தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு ப்ளவுஸ் வந்து வெட்டுவோம். அப்படி இல்லாட்டி மெஷர்மெண்ட், பாடி மெஷர்மெண்ட் வச்சு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து வெட்டுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, நமக்கு நாம எப்படி அளவு எடுத்துக்கிறது அப்படிங்கிறத தான் எனக்கு நானே அளவெடுத்து எப்படி உங்களுக்கு நீங்கள் வந்து அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி காட்ட போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய விஷயங்கள் இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்கும் பட்சத்தில் யாரோட உதவி இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அளவுகளை நீங்களே கெஸ் பண்ணி அது மூலிமா நல்லா சிறப்பான முறையில் வந்து ப்ளவுஸ் வெட்டி தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த வீடியோ வந்து இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நானும் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அப்படிங்கிற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுகள் மட்டுமே உங்களுக்கு வந்து நான் வந்து பாடி மெஷர்மெண்ட் பண்ணி, அதாவது எனக்கு நானே அளவு எடுத்து காட்ட போகிறேன். ஸோ இந்த அளவுகளை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சீரியஸில் அடுத்து அளவுகளை வந்து, அதாவது ஒவ்வொரு ப்ளவுஸு மார்பு சுற்றளவு கொண்டவங்களுக்கும் எப்படி ஷோல்டர் அளவு, கழுத்தளவு, ஆம்கோல் இந்த அளவுலாம் வைக்கிறது, அவங்களோட உண்மையான அளவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சீரீஸ் வந்து வரப்போகுது. ஸோ அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் அளவு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சீரீஸ் வரும்போது உங்களுடைய அளவுகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள், ஓகேங்களா? இதில் வந்து முதல் முதல்ல நீங்கள் எடுக்கக்கூடிய அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மார்பு சுற்றளவு தான். ஸோ இந்த மார்பு சுற்றளவு எடுக்கும்போது டேப் எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்துடக்கூடாது. அளவு எடுக்கும்போது நல்லா பார்த்துக்கோங்க. டேப் வந்து இந்த மாதிரி, அதாவது உடம்புக்கு மேலே இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். ஸோ உங்களோட டேப்போட பொசிஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து உடம்புல உங்களோட டேப் மெஷர்மெண்ட் வந்து டேப் பொசிஷன் வந்து இருக்கணும். ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பொசிஷன் இது மார்பு சுற்றளவு எந்த அளவு வருதோ ஸோ இந்த அளவு வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த விதத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் வந்து இருக்காது. பாருங்கள், கரெக்டாக வந்து மார்பு சுற்றளவு வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும், ஓகேங்களா? கொஞ்சம் கூட கேப் எதுவுமே இருக்காது, ஓகேங்களா? இதுதான் வந்து கரெக்டாக வந்து மார்பு சுற்றளவு எடுக்கக்கூடிய பொசிஷன், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஷோல்டர் அளவு. ஷோல்டர் அளவு நீங்கள் எடுக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஷோல்டரை பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. கை பொசிஷன் உங்களுக்கு வந்து டவுனில் இருக்கணும். கை பொசிஷன் டவுனில் இருக்கும்போது பாருங்கள், இந்த ஷோல்டர் எந்த இடத்துல முடியுதோ, எந்த இடத்துல ஆரம்பிக்குதோ, ஸோ எந்த இடத்துல வந்து முடியுதோ இந்த பொசிஷன் நீங்கள் வந்து வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போது எந்த இடத்துல நான் டேப் வச்சுருக்கணும் அந்த பொசிஷனில் வந்து நான் வந்து கையை வந்து எடுத்துடுறேன். ஸோ இதுதான் வந்து ஷோல்டரோட அமைப்பு, கரெக்டாக வந்து இருக்கக்கூடிய இடம். ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து ஷோல்டர் அளவு எந்த இடத்துல முடியுதோ, நீங்கள் முடியக்கூடிய இடத்த வந்து நீங்கள் கெஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த இடத்துல முடியுதோ இப்படி கரெக்டாக வந்து ஆம்கோலும் கையும் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம். ஸோ இந்த பொசிஷன் தான் உங்களுக்கு வந்து ஷோல்டரோட அளவு. ஓகேங்களா? இந்த இடத்துல எங்கே முடியுதோ அதுதான் ஷோல்டர் அளவு. ஸோ இங்கே வரக்கூடிய அளவுகளை நீங்கள் வந்து நீங்கள் கெஸ் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் மளவு அளவு இது எடுத்து வந்து நான் நம்பர் எதுவும் சொல்ல போகிறதில்ல. பட் நான் செய்யக்கூடிய விஷயத்த யாராக இருந்தாலும் தேவைப்படுறவங்க உங்களோட அளவுகள் எடுத்து நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மார்க் ஷோல்டரில் எடுக்கும்போது அளவு எந்த இடத்துல டச் ஆகுதோ அதுதான் ஒரிஜினல் அளவு. ஃபார் எக்ஸாம்பிள் முப்பத்தி ரெண்டுனா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுனா முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறுனா முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஷோல்டர் அளவு நான் சொல்லிட்டேன். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளவுஸோட உயரம். ப்ளவுஸோட உயரம் வந்து நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் ஆக்சுவலாக வந்து சுடிதார் போட்டிருந்தாலும் சரிதான். ஸோ இந்த இடத்துல வந்து நெக் லைனில் வந்து இந்த ஷோல்டரோட ஜாயிண்ட் இருக்கும் இல்லையா, இந்த ஷோல்டரோட ஜாயிண்ட் எங்கே இருக்குதோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த பொசிஷனை வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் முன்னாடி உங்களோட உடம்பு இங்கே முடியும் இல்லையா, ஸோ ஓகே, இங்கே எந்த இடத்துல வந்து முடியுதோ அதுலேருந்து நேராக இப்படி வரணும். எந்த இடத்துல வந்து உடம்பு முடியுதோ கீழே அந்த இடத்துல வந்து பொசிஷன் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ எந்த இடத்துல வந்து முடியுதுன்னு வச்சுக்கோங்க. ஃபார் பன்னெண்டரை இன்ச் அப்படின்னு முடியுதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதுல இருந்து பன்னெண்டரை இன்ச்சு உங்களோட உடம்பு முடியுதுன்னா உங்களோட முன் உயரம் பன்னெண்டரை இன்ச். ஓகேங்களா? வெட்டும் போது நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டிங்கன்னா அரை இன்ச்சு சேர்த்துக்கணும், அல்லது நேர் கட்டிங் போட்டிங்கன்னா ஒரு இன்ச்சு வந்து சேர்த்துக்கணும். எந்த இடத்துல உடம்பு முடியுதோ அதுலேருந்து கிராஸ் கட்டிங்னா அரை இன்ச்சும், நேர் கட்டிங்னா ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் உயரம் வந்து சேர்த்துக்கணும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து முன் உயரம் எடுத்துட்டீங்க, ப்ளவுஸோட பின் உயரம் எப்படி நீங்கள் கெஸ் பண்ணுவீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். இப்போ பன்னெண்டு இன்ச்சு எனக்கு வந்து வருது. ஓகேங்களா? அதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து உங்களோட ப்ளவுஸ் உயரம். இப்போ இப்போ வந்து பன்னெண்டு இன்ச்சு நான் சொன்னேன் இல்லையா, பன்னெண்டு இன்ச்சுனா ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிறேன், பதினாலரை இன்ச்சு வருது. ஸோ உங்களோட ப்ளவுஸோட உயரம் பதினாலரை இன்ச். ஸோ இதுதான் வந்து ப்ளவுஸோட முன் உயரமும் பின்ன பின் உயரமும் இருக்கக்கூடிய அந்த முறை. ஓகேங்களா? உங்களுக்கு நீங்களே அளவு எடுக்கும்போது இதைத்தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? இதை தவிர்த்து வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அளவு கேட்டால் போல நான் அடுத்து வந்து சீரீஸ் ப்ளவுஸ் சீரீஸ் வந்து அளவுகள் சீரீஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் உங்களோட அளவுகள் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா, ஷோல்டர் அளவு, கழுத்து உயரம் இது கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் உங்களோட மார்க் சுற்றளவு கேட்டால் போல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஷோல்டர், கழுத்து உயரம், கழுத்தகலம் வைக்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கை உயரம். கை உயரம் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஷோல்டர் ஜாயிண்ட் ஆகுதுங்களா? ஸோ ஜா ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இருந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பாருங்க, கீழே வந்து இந்த டேப்பை வந்து இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கை உயரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த இடத்துல வந்து முடி டேப் முடியுது, கையோட உயரம் ஏழரை இன்ச்சு வருது. ஸோ ஏழரை இன்ச்சு வரும்போது உங்களோட உயரம் எதுவாக இருந்தாலும் ஓகேங்களா, இப்போ ஏழரை இன்ச்சு வருது அப்படிங்கும்போது கை உயரம் ஏழரை இன்ச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய ஆம்கோல் சுற்றளவு நீங்கள் எப்படி எடுப்பீங்கன்னா, இந்த டேப் பாருங்க, இப்படி ரோல் பண்ணிக்கணும். ரோல் பண்ணிக்கிட்டு இதில் வந்து கையை நீங்கள் உள்ளே விட்டுக்கணும். ஓகேங்களா? புரியுதா? இப்படி வந்து ரோல் பண்ணிக்கிட்டு உங்களோட தேவைக்கு ஏற்ப எப்படி உங்களுக்கு வேணுமோ அந்த இடத்துல வந்து இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கை சுற்றளவு ஏழரை இன்ச்சு வருது இல்லைங்களா? ஸோ இதுல இருந்து உங்களுக்கு வந்து பாருங்க இப்படி இப்போ வந்து ஏழரை இன்ச்சு முடிகிற இடத்துல எனக்கு கை சுற்றளவு பதினொன்றரை இன்ச்சு வருது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கை சுற்றளவு நீங்கள் வந்து கெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவே உங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு எடுக்கணும் அப்படின்னா பாருங்க, இந்த டேப்பை கொஞ்சம் கை வந்து நல்லா உள்ள போகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஷேப்பை இங்கே வந்து கொண்டு வந்துடணும். ஓகேங்களா? கையோட அடிப்பகுதி நல்லா சேர்த்து வந்துடணும். வந்து கரெக்டாக பாருங்க, எந்த இடத்துல முடியுதோ இங்கே பாருங்க, இந்த இடத்துல முடியுது. இது முடியும் போது நீங்க டேப் வைக்கும்போது இப்படி கீழே கை கொண்டு வரும்போது அது வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பாருங்க, இப்போ ஃப்ரீயாக இருக்குது, எனக்கு எந்த ஹர்ட்டும் இல்லை. ஸோ இப்படி வந்து இங்கே வரக்கூடிய அளவு தான் உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு. எனக்கு ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இன்ச்சு வருது. ஸோ இதுதான் ஸோ பேசிக் அளவு என்ன அப்படிங்கிறது தான் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதிரி அளவுகள் வந்து நீங்கள் எடுத்தால் போதும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்து அளவு எடுக்கும்போது இந்த அளவு மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். கை உயரம், கை சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு அண்ட் ஆல்சோ மார்பு சுற்றளவு. அடுத்து வந்து நீங்கள் மிஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா பதினாலு இன்ச்சு ப்ளவுஸ் உயரம் வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதில் வந்து பதினாலு இன்ச்சு ப்ளவுஸ் உயரம் எங்கே வருதுன்னா பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பதினாலு இன்ச்சு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு உயரம் வருது. இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல டேப் முடியுதோ அங்கே வந்து நீங்கள் வந்து இப்படி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ பதினாலு இன்ச்சு இந்த இடத்துல வந்து முடியுது. இப்போ டேப்பும் உடம்பும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒட்டி இருக்கணும், லூஸ் வந்து இருக்கக்கூடாது. ப்ளவுஸ் தைச்சி போட்ட பிறகு உங்களுக்கு வந்து லூஸ் வந்து வேணும்னா கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி டேப் வந்து ரெண்டுமே ஒட்டி இருக்கணும். உங்களுக்கு நல்லா தெரியும் தெரியுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கூட எந்த கேப்புமே இல்லை பாருங்க. ஓகே, இந்த பொசிஷன். ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய அளவு தான் பாருங்க, இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ஆறு இன்ச்சு வருது. ஓகேங்களா? இப்படி உங்களுக்கு நீங்க அளவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் வந்து போதும். ஸோ உங்களோட மார்க் சுற்றளவு கேட்டால் போல நீங்கள் எந்த விதத்தில் வந்து நீங்கள் கழுத்து உயரம் போடுவீங்கிறது உங்களோட தனித்தனி அளவுகளுக்கு ஏற்ற போல தான் அது வந்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நார்மலாக ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒருத்தங்களுக்கு இப்போ நான் எடுத்த அந்த பதிமூன்றரை பதினாலரை இன்ச்சு உயரத்துக்கு பின் கழுத்தோட உயரம் எட்டுல இருந்து ஒன்பது இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். ஷோல்டரோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை இன்ச்சு வைக்கலாம். கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ முன் கழுத்தோட உயரம் நீங்கள் வந்து ஆறரை இன்ச்சு வச்சுக்கலாம். ஸோ எனக்கு எடுத்த அளவில் இந்தந்த அளவுகள்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற எந்த அளவுகளுமே மாற்றம் செய்ய தேவையில்லை. ஸோ அளவு வச்சு எப்படி ப்ளவுஸ் வெட்டுறது அப்படின்னு நம்ம சேனல் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ இப்படி அளவுகள் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய சீரீஸில் வரக்கூடிய அளவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். ஸோ அளவு வச்சு ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறதையும் நல்லா பார்த்து தெரிஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே உங்களுக்கு நீங்கள் எப்பவுமே ஹாப்பியாகவும், அதாவது எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ளவுஸ் தைச்சிக்கிறது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ரொம்பவே உங்களுக்கு ரொம்பவே பொருத்தமான விஷயமா இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. நம்ம சேனலில் உள்ள வீடியோக்களையும் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வந்து ரொம்பவே உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.